கட்டுரை ஏழாம் வகுப்பு எங்கள் ஊர் திருவாரூர். குறிப்பு சட்டகம் முன்னுரை அமைவிடம் பெயர் காரணம் தொழில்கள் சிறப்பு மிகு இடங்கள் திருவிழாக்கள் மக்கள் ஒற்றுமை முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் திருவாரூர். பசுவிற்கு நீதி வழங்க தன் சொந்த மகனையே தேரை ஏற்றி கொன்ற நீதி தவறாத மனுநீதி சோழன் ஆண்ட இவ்வூரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம் திருவாரூர் காவிரி ஆற்றின் படுகையில் அமைந்துள்ளது. ஓடம்போக்கி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது திருவாரூர் நகரம். பெயர் காரணம் ஆரூர், ஆர் கூட்டல் ஊர், ஆர் ஆத்தி, ஆத்தி மரங்கள் நிறைந்த ஊராக இருந்ததால் ஆரூர் என்று பெயர் பெற்றது. பிறகு திரு சேர்க்கப்பட்டு திருவாரூர் என்று மாறியது. தொழில்கள். இந்நகரில் வேளாண்மை தொழில் முதன்மை தொழிலாக உள்ளது. நெல், கரும்பு உற்பத்திக்கு பெயர் பெற்றது. சிறப்புமிகு இடங்கள். இந்தியா மற்றும் ஆசியாவிலேயே மிக பெரிய தேரான திருவாரூர் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஸ்ரீ தியாகராஜ சுவாமி கோவில், ஸ்ரீ ராஜகோபால சுவாமி, வடுவூர் பறவையகம் முதலியவை சிறப்பு மிகு இடங்கள் ஆகும். திருவிழாக்கள். சித்திரை மாதத்தில் தேர் திருவிழா, தெப்பத் திருவிழா, தைப்பூச திருவிழா மற்றும் மகா சரஸ்வதி அம்மன் கோவில் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மக்கள் ஒற்றுமை. இங்கு பல்வேறு மதத்தினர் அமைதியாய் ஒற்றுமையாக வாழ்வதை காணலாம். முடிவுரை. கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் பிறந்த ஊரில் வாழ்வது எனக்கு பெருமை.
இது போன்ற கடிதங்கள், கட்டுரைகளோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.